வணக்கம் நண்பா, நான் ஆர்ஜே பேசுகிறேன். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதலை பற்றியான ஒரு டாபிக்ஸ் தான் இதில் பேச போகிறோம். அப்போ கணவன் மனைவியுடைய புரிதல்களை பற்றி பேசும்போது பொதுவாகவே கணவன்கிட்ட மனைவி என்ன எதிர்பார்க்குறாங்க, மனைவிட்ட கணவன் என்ன எதிர்பார்க்குறாங்கங்கிற விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுப்போம். கணவன் மனைவிக்குள்ள முதல்ல அதீதமான நட்பு உணர்வுகள் இருக்கணும்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, வாங்க welcome. ஏன் அப்படின்னா உறவுகளுக்குள்ள பிணைக்க முடியாததாகவும் பிரிவுகளை அடிக்கடி சந்திக்கக்கூடிய உறவுகளாகவும் இருக்கிறது இந்த கணவன் மனைவியோடைய உறவு தான். இந்த உறவுல எப்போதுமே சில சந்தேகங்களும் சில நிகழ்வுகளால் பிரிவுகளும் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உண்டு. இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் எப்போதுமே இந்த கணவன் மனைவியுடைய இணைவில் மட்டும் பொருத்தங்கள்லாம் பார்ப்பாங்க. பட் இருந்தாலும் வாங்க பிகே welcome. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள் ரீதியான விஷயங்களில் பொதுவாக அந்த கணவரோ இல்லை மனைவியோ அந்த பார்ட்னருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, அவங்களுக்கான தேவைகளை கண்டிப்பாக பூர்த்திகள் செய்யணும். கணவனாக இருந்தால் அந்த மனைவிக்கு கொடுக்கக்கூடிய முழுமையான மரியாதையும் சரி, அவங்களுக்கான டைம் ஸ்பேஸ், அவங்கள பேசக்கூடிய இல்லை அவங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைமும் சரி கண்டிப்பாக கொடுத்தாகணும். அப்போ இதை கொடுக்க ராஜ்குமார் வாங்க. அப்போ இதை கொடுக்காதப்ப கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்போ மனைவி அப்படிங்கிறப்ப கணவருக்கான உரிமைகளும் சரி, கணவர்கிட்டேருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களையும் அவருக்கான ஃப்ரீடத்தையும் அந்த மனைவி கொடுத்து தான் ஆகணும். இந்த ரெண்டு உறவுகள்லேயும் ரொம்ப குழப்பங்கள் ஏற்படும். ஏன்னா மற்ற உறவுகள் எப்போதுமே தன்னுடைய நேரடியான இரத்த உறவுகளாக பார்க்கப்படுது. அப்பா அம்மா அல்லது அவருடைய குழந்தை, சகோதர சகோதரிகள், இது எல்லாமே ஏதோ ஒரு இரத்த தொடர்புகள் ஏற்படுறதுனால அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள் எப்போதுமே சண்டைகளே வந்தாலும் ஒரு பிரிவுகளே வந்தாலும் அது திரும்பி ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சியிலையோ ஏதோ ஒரு காரியத்திலேயோ ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த இணைவுகளை ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டாகும். ஆனால் அந்த கணவனுடைய உறவு மட்டும் ஒரு பிரிவு வரும்போது அது மேன்மேலும் அந்த பிரிவை பெருசாக்கிட்டே போகும். இதனால தான் அதிகமான டைவர்ஸான கேசஸ் எல்லாம் ஏற்படுது. அப்போ முதல்ல அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வேணும், சரியா? மனைவி கணவன்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, தனக்கான முழுமையான ஃப்ரீடம் அப்படின்னு இல்லை, தனக்கான முழுமையான ஒரு நேரத்தை செலவிடணும் கணவர் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க கண்டிப்பாக. நிறைய பெண்கள் பண ரீதியாகலாம் அந்த கணவரை டார்ச்சர் பண்ணுறதில்ல. நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு செலவு பண்ணணும், இந்த அளவுக்கு அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல. பட் ஆனால் அவங்க வாங்க பூபதி, ஆனால் அவங்க கண்டிப்பாக உறவுகள் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், இந்த கணவர் நமக்கான டைமை கொடுக்கணும், நம்ம கூட அதிகமான டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். இதுதான் முதல்ல அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிதலையே ஏற்படுத்தும். ரெண்டாவது, உறவுகளுக்குள்ள ஒரு சண்டைகள் வரும்போது, அது மாமனாரோ மாமியாரோடோ இல்லை நாத்தனாரோடோ ஒரு உறவுகள் உள்ள ஒரு சண்டை வரும்போது, அந்த உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அந்த கணவர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இதுதான் கணவன் மனைவிக்குள்ள கணவர்கிட்டேருந்து மனைவி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதுவே கணவர் அந்த மனைவி கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இவங்க ஃப்ரீயாக விடணும் அப்படிங்கிறது. அந்த கணவருடைய மனநிலை எப்போதுமே தாயும் சரி மனைவியும் சரி முழுமையாகவே ஆதரிக்கும் தான், ரெண்டு பேருமே ஆதரிக்கும். ஆனால் இங்கே மனைவி எதிர்பார்க்கறது தன்னை முழுமையாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலே இருப்பாங்க. இது சில கணவர்களால் சில ஆண்களால் இதை முழுமையாக மேனேஜ் பண்ண தெரியாது. இதனாலையும் அங்கே பிரிவுகள் வரும். அதனால தான் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள 1000 பிரச்சனைகள் வந்தால் கூட அவங்களுக்குள்ளே வராமல் மற்றவங்க மூலயமா தான் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். பொதுவாக அவங்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் தான் பொதுவாக அது பிரிவுகளுக்கான அடுத்த நோக்கி நகரும். இந்த இடத்துல என்ன செய்யணும்? விட்டு கொடுத்து போகக்கூடிய இரண்டு கட்டின மாட்டு வண்டியாக, ஆமாம், இரண்டு கட்டின மாட்டு வண்டி போல அதில் ஒரு மாடு ஒழுங்காக ஓடலைன்னா கூட அந்த மாட்டு வண்டியில் நிறைய பிரச்சனைகள் வர்ற மாதிரி கண்டிப்பாக சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே முதல்ல மன ஒற்றுமை இருக்கணும். இப்போ இவங்க நமக்காக இருக்காங்க, இவங்க நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கங்கிற ஒரு பெரிய புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த லைஃப்குள்ளே அதிகமான சந்தேகங்கள் வராது. அப்படி அதுக்கு பிறகு இப்போ கணவரோ இல்லை மனைவியோ அவங்களுக்கான டைம் ஸ்பேஸை கொடுக்கணும். மனைவிக்குன்னு ஒரு கோல் இருக்கும், இல்லை மனைவின்னு ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சுருப்பாங்க, அவங்களும் படித்திருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கைகளையும் சில காரியங்களை செய்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே கணவன் மனைவிக்குள்ள கணவரும் சரியா அவரும் ஒர்க் பண்ணிட்டு வருவார், அவருக்கு ஒரு டைம் ஸ்பேஸ் வேணும், மனைவியும் ஒரு டைம் ஸ்பேஸ் வேணும், சரியா? இப்போ இந்த ஆண் பாவம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் கூட அந்த படத்தில் கூட சொல்லுவாங்க, 50-50ங்கிறது எல்லா இடத்துலையும் வேலை செய்யாது. சில இடங்களில் மனைவி 30ஆகவும் கணவர் 70ஆகவும், அதே போல் இவங்க 70ஆகவும் அவங்க 30ஆகவும் செயல்படணும் அப்படிங்கிறது தான். எப்போவுமே இது ஒரு புரிதலை பொறுத்து தான் இந்த உறவே நகரும், சரியா? சக்கரம் சொல்லிச்சான், ஆக்சுவலாக நான் எவ்வளோ காலங்கள் எவ்வளோ பயணங்கள் கடந்து வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொன்னிச்சான். ஆனால் அந்த இடத்துல அச்சாணி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சான். ஏன் சிரிக்கிறேன்னு அச்சாணிகிட்ட கேட்கும் போது, நான் இல்லைனா நீ முதல்ல சுற்றுவியா, எங்கேயோ கைண்டு போயிருப்ப அப்படின்னுச்சான். அதே போல் தான் கணவர் சக்கரமாகவே இருந்தாலும் அங்கே அச்சாணி தான் ரொம்ப மெயினாக இருக்குது. அதே போல் நிறைய ஆண்களுடைய வாழ்க்கைகள் எவ்வளோ பயணங்களையும் எவ்வளோ வெற்றிகளையும் கடந்து வரும்போது கூட அவங்களுடைய வாழ்க்கைகளில் பசங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கைகளில் அச்சாணி போல் அந்த மனைவி இருந்து அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்காகவும் ஒரு முன்னேற்றமான பாதைகளுக்கும் அந்த மனைவி கொடுக்கக்கூடிய ஐடியாஸோ இல்லை அவங்களுடைய ஒத்துழைப்புகளோ ஏதோ ஒரு வகைகளில் அந்த மனைவி அச்சாணி போல் அந்த கணவருக்கு செயல்படுறாங்க. இதனால தான் சொல்லுவேன், ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். அப்போ ரெண்டு பேருமே அந்த இடத்துல எவ்வளோ புரிதலாக இருக்காங்களோ வாழ்க்கை ரொம்ப இனிமையாக நகரும். சரியா? நன்றி. ஓகே, சின்ன சின்ன டாப்பிக்காகவே போடுவோம். நான் உங்கள் ஆர்ஜே. இருங்க, அடுத்த லைவ் போடுறேன். Thank you.